Bigg shots aanmeegam நேயர்களுக்கு ஸ்ரீமாவின் அன்பு வணக்கம். நம்ம நாட்டில் பொதுவாகவே எந்த விஷயம் ஆரம்பித்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு வீடு குடிபோவதாக இருந்தாலும் சரி, ஒரு பூஜையே செஞ்சோன்னா கூட முதல் மரியாதை, முதல் பூஜை விநாயகருக்குத்தான். அதுதான் நம்ம நாட்டில் வழக்கமாக இருந்துட்டு வருது. ஏன்னா நம்ம ஆரம்பிக்கக்கூடிய வியாபாரமானாலும் சரி, எந்த செயலாக இருந்தாலுமே தங்கு தடையின்றி விக்கினங்கள் ஏதுமின்றி இனிதே நடைபெறுவதற்கு நம்ம வந்து முதல்ல விநாயகர் வழிபாடு செய்துட்டு தான் நம்ம மற்ற விஷயங்களை நம்ம செய்கிறோம். அது மாதிரி வழிபாடு செய்யறதுக்கு ரொம்ப எளிமையானவராக இருப்பவர் வந்து விநாயகர். அதாவது சந்து பொந்து இண்டு இடுக்கு எந்த இடத்துல வேணாலும் ஒரு மரத்தடியில எளிமையாக அமர்ந்து அருள்பாலிப்பவர் விநாயகர். அது மாதிரி ஆலமரத்தடி, அரச மரத்தடி, ஆத்தங்கரையில, அது மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து விநாயகர் ரொம்ப எளிமையா இயல்பா வந்து ஒரு விநாயகர் சிலை வச்சு அங்க வழிபாடு நடக்கும். அந்த காலத்துல எல்லாம் வந்து ரெண்டு தெருவுக்கு இடையில கூட வந்து ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும், ஒரு தெருவுக்கு தெரு ஒரு பிள்ளையார் இருக்கும். அப்போ வந்து ஒரு பள்ளிக்கூடம் போகும்போது சின்ன பசங்களை வந்து என்ன செய்வாங்கன்னா, தலையில குட்டிக்கோ, குட்டிட்டு தோப்பு கரணம் போடு, ரெண்டு காதையும் பிடிச்சிட்டு தோப்பு கரணம் போடு. ஃபர்ஸ்ட் வந்து விநாயகர் வழிபாடு வந்து எவ்வளோ இயல்பா வந்து வாழ்க்கையில கொண்டு வராங்க நம்முடைய முன்னோர்கள் பாருங்க. அது வந்து இன்னைக்கு வந்து இந்த தலையில் குட்டி கொள்வதுங்கிறது நம்ம மூளைக்கு போற நரம்புகளை நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கிறோம். நம்ம காதை பிடிச்சி தோப்பு கரணம் போடுறது அப்படிங்கிறது இன்னைக்கு சூப்பர் பிரைன் யோகா அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து உலக அளவுல புகழ் பெற்றுருச்சு. விநாயகர் வழிபாடு வந்து எப்படி போகுது பாருங்க. அது போல ரொம்ப எளிமையா வழிபாடு பண்ணலாம் விநாயகரை. விநாயகர் தான் அறிவிற்கும் முழு முதல் கடவுளாக இருக்கிறார். அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாசர் பாரதத்தில் பாரதம் மகாபாரதம் வியாசர் சொல்ல சொல்ல கணபதியே தன்னுடைய தந்தத்தை உடைத்து அந்த வியாசர் சொல்ல சொல்ல அந்த பாரதத்தை எழுதியதாக வரலாறு இருக்கிறது. வழிபாடு என்பது ரொம்ப சாதாரணமாக நம்ம கோயிலுக்கு போய் ஒரு விளக்கு போடுறது, சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருக்கிறது, இதெல்லாம் வந்து இயல்பான வழிபாட்டு முறைகள். ஆனா வந்து உபாசனை என்பது வேறு. உபாசனை அப்படிங்கிறப்ப நம்ம வந்து விநாயகருக்குரிய பூஜை முறைகளை எல்லாம் குரு மூலியமாக கற்று தேர்ந்து மந்திர உபதேசம் பெற்று அந்த மந்திரத்தை ஜபித்து ஜபித்து சித்தி செய்து நம்ம வந்து அதுதான் உபாசனை. ரொம்ப இயம நியமங்களோட நம்ம வந்து விநாயகரை பூஜித்து வழிபடுவது வந்து உபாசனை. வழிபாடு என்பது வந்து நார்மலா வந்து ஒரு இயல்பான குடும்ப வாழ்க்கையில உள்ளவங்க கோவிலுக்கு போய் சதுர்த்தி அன்னைக்கு வந்து விநாயகர் சிறப்பு வழிபாடு செய்வது வந்து வழிபாடு. அப்போ வந்து இந்த வழிபாட்டு முறைகளிலேயே நம்ம நிறைய விஷயங்களை நம்ம வந்து விநாயகர்கிட்ட வந்து வேண்டி விரும்பி வரங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அடுத்த கட்டமாக உபாசனை செய்து நிறைய விஷயங்களை சித்தி செய்யலாம். அது வந்து உபாசனை என்பது அது அடுத்த பதிவில் பார்ப்போம் நம்ம. இப்போ விநாயகர் வழிபாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு வந்து நான் சின்ன வயசுல வந்து என்னுடைய பெரியம்மாட்ட வளர்ந்தேன் அப்படிங்கிறது நான் சொல்லியிருக்கேன் முன்னாடியே ஒரு உங்கள்கிட்ட ஒரு பதிவில். அவங்க வந்து எனக்கு சொல்லி கொடுத்த முதல் வந்து விநாயகர் வழிபாட்டு ஸ்லோகம் சொல்கிறேன். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே சங்கத்தமிழ் மூன்றும் நீ எனக்கு தா. இந்த ஸ்லோகம்தான் என்னுடைய பெரியம்மா எனக்கு முதல் முதலாக சொல்லி தந்தது. இது வந்து நான் பல ஆயிரம் முறைகள் வந்து இதை நான் வந்து சின்ன வயசுல நான் சொல்லியிருப்பேன். வந்து படிக்க உக்காந்த உடனே பெரியம்மா இதை சொல்லுவாங்க. அவங்க சொன்ன பாலும் பருப்பும் அப்படிம்பாங்க. அதை நான் கூடவே சொல்லணும். அதை அப்படி சொல்லி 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 எனக்கு மனப்பாடமாகி அதை நான் திருப்பி வந்து எப்போ பார்த்தாலும் அதை நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா வாயில் எனக்கு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா இதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். அப்போ வந்து பிள்ளையார் வழிபாடு என்பது வந்து அப்போ வந்து அதை அப்படியே வந்து கொண்டு வந்துருவாங்க. இயல்பாகவே சின்ன பசங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லோகன் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும் எல்லா பசங்களுக்குமே, அப்படிதான் இருக்கும். பிள்ளையார் வழிபாடு அப்படிங்கிறப்ப பிள்ளையாரை வந்து ஒரு மஞ்சளை பிடிச்சி வச்சு அதுதான் பிள்ளையார் அப்படின்னு சொல்லி அதற்கு வந்து ஒரு அருகம்புல் சாத்தி நம்ம வந்து ஒரு பூ வச்சு நம்ம வந்து அவரை வந்து அதில் வந்து ஆவாகனம் செஞ்சு நம்ம பிள்ளையார் அப்படின்னு வழிபாடு பண்ணிடலாம். அதே மாதிரி மஞ்சள் முதல் சாணம் வரை சாணத்திலையும் பிள்ளையார் பிடிச்சி வைப்போம். நம்ம பொங்கல்ல சிறப்பே வந்து சாணத்தில் பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறது தான் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அது மாதிரி வந்து ரொம்ப எளிமையாக எல்லா விஷயத்திலையும் வந்து அமரக்கூடியவர் விநாயகர். அவருடைய வழிபாடு என்பது மிக சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். நம்ம வரக்கூடிய பதிவுகளில் இன்னும் விநாயகரின் சிறப்புகளையும் அவருக்கான மந்திரங்களையும் ஸ்லோகங்களையும் தியான ஸ்லோகங்களையும் நிறைய நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வருவோம்.